ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். அனுதினமும் இயேசுவோடு என்கிற இந்த காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒவ்வொரு நாள் காலையிலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தோடு அல்லது ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தையை தியானித்து அப்படியே நம்முடைய ஒவ்வொரு நாள் நம்முடைய காரியங்களை நாம் நடத்தி கொண்டு செல்லும் பொழுது அந்த நாள் முழுவதும் அவர் நம்மை ஆசீர்வாதமாய் நடத்துகிறார். இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாய் ஆண்டவர் என்னுடைய உள்ளத்திலே கொடுத்த ஒரு வார்த்தை யாத்ராகம புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் அதில் 22வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யாத்ராகமம் 13ஆம் அதிகாரம் 22வது வசனம். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. பிரியமானவர்களே, அவர்கள் நடந்தது என்னவோ வனாந்தரமான பாதை. அவர்கள் பாதையிலே பல இடர்பாடுகள் இருந்தது, பல பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்தார்கள், பல போராட்டங்கள் அவர்களுக்கு இருந்தது. அது அனுதின சாப்பாட்டுக்கே ஆரம்பத்தில் போராட்டம்தான். ஆனால் ஆண்டவர் கிருபையாய் மன்னாவை அவர்களுக்கு கொடுத்தார். ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு காலை உணவை அல்லது அந்த நாள் முழுவதுக்குமான மன்னாவை அவர் கொடுத்தாலும், நீங்கள் ஒரு காரியத்தை விளங்கி கொள்ள வேண்டும். தேவனுடைய கிருபை, நம்முடைய நற்கிரியை, இந்த ரெண்டும் எப்பொழுதும் இணைந்து செயல்பட வேண்டும். வெறும் தேவனுடைய கிருபை மாத்திரமே எல்லாம் செய்துவிடும் என்று நாம் இருந்துவிடக்கூடாது. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய கிருபையினால் காலையிலே அவர்களுக்கு மன்னாவை பொழிவித்து கொடுத்தார். அதை இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எடுத்துக்கொண்டு போய் அதை உணவாய் தயாரித்தார்கள். இந்த தயாரிக்கும் வேலை அவர்களுடையது. இயற்கையாகவே பாருங்கள், ஆண்டவர் நமக்கு உணவு தானியங்களை, நெல், கோதுமை இப்படிப்பட்ட பயிர்களை நமக்கு விளைவித்து தருகிறார். ஆனால் அதை கொண்டு போய் அதை பல ப்ராசஸ் பண்ணி அதை உணவாக மாற்றுவது நம்முடைய வேலை. ஆகவே நம்முடைய உழைப்பு ரொம்ப முக்கியம். இதில் நாம் ஆண்டவருடைய காரியங்களிலே இந்த காரியத்தை நாம் வெகுவாய் கற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்கள், வனாந்திர பாதை தான்.
அவர்களுக்கு அங்கே வனாந்திரத்தில் மிகப்பெரிய வீடுகள் எதுவுமே கிடையாது. ஆனால் ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை நேசித்து வனாந்திரத்தில் ஒரு காரியம் செய்தார். பகலில் மேக ஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம். காலம் சென்ற சகோதரர் என் ஜீவானந்தம் ஐயா அவர்கள் அயல்நாடு ஒன்றுக்கு அவர்கள் ஊழியத்துக்கு சென்ற பொழுது அவர் மிகவும் எளிமையாக ஒரு தேவ மனிதர். ஆண்டவருடைய எளிமையை தன் வாழ்விலே காட்டுகிறவர்கள். சாதாரண இடத்திலே தங்கிக் கொள்வார். தனக்கென்று பெரிய வசதிகள் எதுவும் வேண்டும் என்று அவர் ஊழியங்களுக்கு போகிற இடங்களிலே யாரையும் வற்புறுத்த மாட்டார். அப்படி மலேசியாவில் ஒரு ரப்பர் தோட்ட தொழிலாளர்களுக்கு நடுவிலே எளிமையாய் ஏழையாய் இருக்க ஒரு ஊழிய பாஸ்டர் அழைத்தார் என்று இவர் போயிருந்தார். அங்கே ஒரு சின்ன தகர கொட்டகை மாதிரி ஒரு வீடு தான், ரூம் தான் அவர் கொடுக்கப்பட்டிருந்தது. அதிலே பகல் முழுவதும் இவர் ஜெபித்து கொண்டிருக்கிறார். சாயங்காலத்தில் கன்வென்ஷன் கூட்டம். அப்படி ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது 11 மணிக்கு மேல் நல்ல வெயில் அந்த காலம். 1 மணிக்கெல்லாம் அந்த தகர கொட்டகைக்குள்ளே அவரால் இருக்க முடியவில்லை. அவ்வளவு உஷ்ணம், சூடு, தாங்க முடியலை. அவர் எப்பொழுதுமே இயேசு கிறிஸ்துவை அண்ணா என்று தான் அழைத்து ஜெபிப்பாராம். நமக்கு மூத்த சகோதரன் அல்லவா இயேசு கிறிஸ்து, ஆகவே அண்ணா என்று தான் அழைத்து ஜெபம் பண்ணுவாராம். அன்றைக்கு உஷ்ணம் அதிகமானதுனால அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கதவை திறந்து வெளியே வந்து வானத்தை பார்க்கிறார். ஒட்ட வெயில் அடித்து கொண்டிருக்கிறார். அப்படியே வானத்தை பார்த்து, அண்ணா, இந்த சூடு என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, மூத்த சகோதரனாய் உம்மிடத்தில் கேட்கிறேன்னு சொல்லிவிட்டு வீட்டுக்குள்ளே போய்விட்டார். அடுத்த சில நிமிடங்களுக்குள்ளே ஒரு பெரிய மேகம் வந்து அவர் இருந்த இடத்தை மூடிக்கொண்டது. பெரிய மேகம், உஷ்ணமே தெரியாதபடி ஒரு கருமேகம் உருவாகி இவர் இருந்த வீட்டுக்கு நேராய் மேலே இந்த வீட்டை கவர் பண்ணும்படியாய் அது வந்து நின்றது. ஆவியிலே உற்சாகமடைந்து ஆண்டவரை பல பாஷைகளிலே துதித்தாராம். இது அவரே நேரடியாய் என்னிடத்திலே சொன்னது. ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை எவ்வளவு ஆச்சரியமாய் பாதுகாக்கிறார் பாருங்கள். பகலில் மேகஸ்தம்பம், இரவில் அக்னி ஸ்தம்பம். ஆண்டவர் இன்றைக்கும் இந்த நாள் முழுவதும் நம்மை பாதுகாக்க விரும்புகிறார். அவருடைய பாதுகாப்புக்குள் வருவோமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. பகலில் மேகஸ்தம்பமாய், இரவில் அக்னி ஸ்தம்பமாய் இந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுத்தீரப்பா. இந்த நாள் முழுவதும் எங்களையும் பாதுகாத்தருளும். நீர் அப்படி நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய பாதுகாப்பு, பராமரிப்பு நமக்கு எப்பொழுதும் உண்டு.